Praise Lord. கர்த்தர் நல்லவர். பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்விலே எவ்வளவு பலவீனங்கள் போராட்டங்கள் காணப்பட்டாலும் கர்த்தரை விட்டு விலகாமல் நாம் எப்பொழுதுமே கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, இந்த பூமியின் நாட்களிலே எவ்வளவு துன்பங்கள் துக்கங்கள் நிறைந்து காணப்பட்டாலும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் நம்முடைய ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவனை விட்டு விலகாமல் நாம் இருக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அன்பானவர்களே, அப்பொழுது தேவன் எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தினால நம்முடைய இருதயங்களை சிந்தனைகளை இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நிச்சயமாக அவர் நம்மை காத்து கொள்ளுவார் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் கர்த்தரை விட்டு விலகாமல் இருங்கள். கர்த்தருக்குள்ளாக எப்பொழுதுமே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று வேதம் உறுதியோடு இந்த நேரத்திலும் நம்மோடு பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய துக்கங்கள் துன்பங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை விட்டு மாறுவதாக. இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.